Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது வேர் உட்பூசானமான வேம் பற்றியது ஆகும். உயிர்வேம் என்பது பயிர்களின் வேரோடு கூட்டு வாழ்வு கொண்டுள்ள வெசிகுலார் ஆர்பஸ்குலார் மைக்கோரைசா எனப்படும் மண்ணில் வாழும் வேர் உட்பூசணம் ஆகும். இது பயிர்களின் சத்துக்களை வேர்கள் எடுத்துக்கொள்ள வைக்கும் முக்கிய பணியைச் செய்கிறது. இது பயிர்களின் வேருக்குள் துளைத்துச் சென்று ஆர்பஸ்குல்ஸ் மற்றும் வெசிகல்ஸ் போன்ற அமைப்புகளை உருவாக்கி இந்த பணிகளைச் செய்கிறது. சிண்டரில் இதுபோல நன்மை செய்யும் பூஞ்சானங்கள் உருவாக சாத்தியம் இல்லாத காரணத்தால் நான் இதை செயற்கையான முறையில் சிண்டரில் அறிமுகம் செய்கிறேன். உயிர்வேமின் பயன்களாக உயிர்வேம் பூசணம் அதிகரிக்கப்பட்ட வேர்களின் அமைப்புகள் மூலம் மண்ணில் கரையாத நிலையில் உள்ள மணிச்சத்தை கரைத்து பயிர்கள் எடுத்துக்கொள்ள உதவுகிறது. உயிர்வேம் காற்றில் உள்ள தழைச்சத்தை மண்ணில் நிலைநிறுத்தவும் உதவுகிறது. ஆகவே உயிர்வேமானது பயிர்களின் முக்கிய ஊட்டச்சத்துக்களான மணிச்சத்து, தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களான துத்தநாகம், மேங்கனீஸ், இரும்பு, தாமிரம், கோபால்ட் மற்றும் மாலிப்டினம் போன்றவற்றையும் பயிர்கள் எடுத்துக்கொள்ள உதவுகிறது. ஆகவே நாம் கொடுக்கும் உரங்களை செடிகள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள இந்த வேம் உபயோகப்படுகிறது. மேலும் உயிர்வேம் மண்ணில் உள்ள பயிர் நோய்களை உண்டாக்கும் கிருமிகளில் இருந்து பயிர்கள் தாங்கி வாழ வகை செய்கிறது. மண்ணின் நீர் வைத்திருக்கும் திறனை மேம்படுத்துகிறது மற்றும் வறட்சி, வெள்ளம் போன்ற காலங்களில் பயிரை பாதுகாக்கிறது. மாதம் ஒருமுறை நாம் இந்த வேமை செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இதனால் நாம் பயன்படுத்தும் உரத்தின் அளவையும் கணிசமாக குறைக்கலாம். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.